வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பச்சரிசியை வச்சு சும்மா சூப்பராக சாஃப்டாக பஞ்சு போல் ஒரு ஸ்வீட் பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது செய்யவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசியை வச்சுட்டு கேரளா ஸ்டைல் குழி பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்வீட் பணியாரம். இப்போது நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ரேசன் பச்சரிசி தாங்க. இது ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், பச்சரிசி ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டேன். அலசிட்டு இப்போ இதை அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் போல் நான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். எட்டு மணி நேரம் வந்து அரிசி வந்து நல்லாவே ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சாதம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவு மைதா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணுறேன். ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு நாலு முழு ஏலக்காவை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஃபைனாகவே அரைச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசியோட நரநரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்தளவு நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவு தேவைப்படும். இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவு இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த பதம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் போல் இதை அப்படியே மூடி போட்டு மூடி புளிக்க வச்சுக்கலாம் மாவை. மாவு நல்லா புளிச்சாதான் இந்த பணியாரம் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு வந்து நல்லாவே புளிச்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்து ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவு அரைச்சப்போ நல்லா தண்ணி மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மாவு புளிச்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு சரியான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பணியாரக்கல் வச்சுக்கோங்க. பணியாரக்கல் வந்து நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இந்த பணியாரத்துக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா இந்த பணியாரம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வேறு எந்த ஆயிலில் வேணாலும் செய்யலாம். பட் ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பணியாரத்தோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்.
பாருங்கள், ஆயில் வந்து நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் நார்மலாக பணியாரம் சுடுறீங்க அப்படின்னா அரை குழி அளவு எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணியாரம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எந்தளவு நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சும்மா சூப்பரான ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேல் லேயர் வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒயிட் கலர்லேயும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் இருக்கலாம். ஆனால் பாட்டமில் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த டாப் லேயர் சாஃப்டாக இருக்கும், இந்த பாட்டம் லேயர் வந்து சாப்பிட அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு கிறிஸ்பியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இந்த பணியாரத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.